நள்ளிரவு முதல் முடக்கப்பட்ட தமிழக வாக்காளர் பட்டியல், தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையர் அறிவித்துள்ளது. ஏற்கனவே பீகாரில் சார் நடவடிக்கை நடைபெற்ற நிலையில் அடுத்தபடியாக தமிழகம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் நடைபெறப்போகிறது. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் தமிழகத்தின் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்காளர் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர்களில் மூன்று கோடியே பதினோரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் ஆண்களும், மூன்று கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி மூணு பேர் பெண் வாக்காளர்களும், ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது பேர் மூன்றாம் பாலின வாக்காளர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் பன்னிரண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கி இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று முதல் வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் நடைபெறும் மாநிலங்களின் வாக்காளர் பட்டியல் முடக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று நள்ளிரவிலிருந்தே தமிழக வாக்காளர் பட்டியல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் ஆணையத்தின் இந்த வாக்காளர் திருத்த பணிகளை தமிழக முதலமைச்சர் mk.stalin கடுமையாக எதிர்த்து வருகிறார். குறிப்பாக திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், தலித்களின் ஓட்டுகளை அவர்கள் பட்டியலிருந்து நீக்கிவிடக்கூடாது என்ற அச்சம் தனக்கு இருப்பதாக தெரிவித்து வருகிறார். இது சம்பந்தமாக mk.stalin தலைமையில் திமுக கூட்டணி கட்சிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தினார்கள். வாக்காளர் திருத்த சட்டம் எப்படி நடைபெறுகிறது என்பதை திமுகவின் உடன்பிறப்புகள் கண்காணிக்க வேண்டும். புதிய வாக்காளர் பட்டியல் வெளியாகும் போது தங்களது பகுதியில் உள்ள அனைவரது பெயரும் அந்த பட்டியலில் உள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி யாருடைய பெயராவது விடுபட்டிருந்தால் உடனடியாக அதை தமிழக தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார் mk.stalin. இது குறித்து எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள செய்தியில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணியை அதிமுக முழு மனதோடு வரவேற்கிறது. இதனை வெளிப்படையாக நடத்த வேண்டும். வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே இருக்கும் குளறுபடிகள் அனைத்தையும் சரி செய்ய வேண்டும். அனைத்து பொதுமக்களுக்கு தங்களுக்கான தலைவரை தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஏதேனும் பகுதிகளில் போலி வாக்காளர்கள் பெயர் இடம்பெற்றிருந்தால் அவற்றை வாக்காளர் பட்டியலிலிருந்து அதிரடியாக நீக்க வேண்டும். அதே சமயம் தகுதி வாய்ந்த அனைத்து மக்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். யாருடைய பெயரும் விடுபட்டு விடக்கூடாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட உள்ளன. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கிறது.
அடுத்த செய்தி. ஜாதியை எப்ப நாம விடுறோமோ அப்பதான் மனுஷனா இருப்போம். ஜாதி வெறியை ஒழிச்சாதான் நாடு உருப்படும். திருமாவளவன் முன்பு சீறி பாய்ந்த நடிகை தீபா பட விழாவில் பரபரப்பு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருமாவளவன் தலித்துகளுக்கான கட்சியையும் டாக்டர் ராமதாஸ் வன்னியர்களுக்கான கட்சியும் நடத்தி வருகிறார்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருமாவளவன் தலித்களுக்கான கட்சியையும் டாக்டர் ராமதாஸ் வன்னியர்களுக்கான கட்சியும் நடத்தி வருகிறார்கள். இப்படி மக்களை ஜாதி ரீதியாக பிரித்து இவர்கள் ஒரு கட்சியின் தலைவராக தங்களை தக்க வைத்துக் கொண்டு வருகிறார்கள். அதோடு திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை என்ற தலித் கட்சியை பொறுத்தவரை சமீப காலமாக தமிழ்நாடு முழுக்க வன்முறை செயல்களிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். பெரும்பாலான ஊர்களில் விசிக ரவுடிகள் மாமூல் கேட்டு பொதுமக்களை மிரட்டி வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அந்த அளவுக்கு வன்முறையை தூண்டி சமூக விரோத செயல்கள் ஈடுபடும் ஒரு கட்சியை திருமாவளவன் நடத்தி வருகிறார். இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் நடைபெற்ற ஆறறிவு என்ற திரைப்படத்தின் ஆடியோவில் கலந்து கொண்டார் திருமாவளவன். அப்போது அவரது ஜாதி வெறிக்கு எதிராக நடிகை தீபா ஆவேசமாக பேசி திருமாவளவனுக்கு பேரதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். இந்த நடிகை தீபா மெட்டி ஒலி, பாரிஜாதம் உள்ளிட்ட பல சீரியல்களிலும் நடித்துள்ளார். அதோடு பல படங்களிலும் முக்கிய வேடங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி என்ற படத்தில் அவருக்கு அம்மாவாக இந்த தீபா தான் நடித்திருந்தார். அதோடு தனக்கு தோன்றும் கருத்துக்களை வெளிப்படையாக பேசக்கூடியவர் தான் இந்த நடிகை தீபா. ஆறறிவு படத்தில் இவர் ஒரு சமூக நீக்கம் உள்ள முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தின் இசை விழாவில் திருமாவளவன் கலந்து கொண்ட நிலையில் அவருக்கு எதிராகவே ஜாதிக்கு எதிராக ஆவேசமாக பேசி பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் தீபா. அவர் பேசும்போது, எனக்கு எந்த ஒரு தலைவரோ ஜாதியோ முக்கியமில்லை. ஒருத்தர் மேல அன்பு வந்தால் அதை தப்புன்னு சொன்னா நீ தான் தப்பு. முக்கியமாக ஜாதி பெயரை சொல்லி ஒரு உயிரை எடுக்கிறது மிகப்பெரிய தப்பு. ஜாதி பெயரை வைத்து மக்களை துண்டாடக்கூடாது. ஜாதி பிரிவினையால மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள், காதலின் பெயரால் நடக்கும் கொலைகள் ஆகியவற்றை ஒழித்து கட்ட வேண்டும். சமூகத்தில் நிலவும் பல கொடுமைகளுக்கு ஜாதி பிரச்சனை தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. அதனால் இந்த ஜாதியை நாம் எப்போது விடுகிறோமோ அப்போதுதான் நாம் எல்லாம் மனிதராக இருப்போம். அப்பதான் இந்த நாடு உருப்படும். அதனால்தான் ஜாதிக்கு எதிராக நிறைய படங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்தாவது மக்கள் திருந்த வேண்டும் என்று ஜாதி கட்சி தலைவரான திருமாவளவனுக்கு எதிராகவும் ஜாதி வெறிக்கு எதிராகவும் ஆவேசமாக பேசினார் நடிகை தீபா. இப்படி தன்னை ஆறறிவு படத்தின் விழாவுக்கு அழைத்து உட்கார வைத்துக் கொண்டு தனக்கு முன்பு ஜாதிக்கு எதிராக அந்த படத்தில் நடித்த ஒரு நடிகை இப்படி பேசியதை பார்த்து கடுப்பாகி விட்டாராம் திருமாவளவன். இருப்பினும் ஒரு ஜாதி கட்சி தலைவருக்கு முன்பு ஜாதிக்கு எதிராகவும் ஜாதி வெறிக்கு எதிராகவும் நடிகை தீபா ஆவேசமாக பேசியிருப்பதற்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. அவர் பேசிய வீடியோவும் சோசியல் மீடியாவில் காட்டுத்தீயாக பரவிக் கொண்டிருக்கிறது.
அடுத்த செய்தி, கரூர் மக்களை கூப்பிட்டீங்க, எங்களை மறந்துட்டீங்களே விஜய் அண்ணா, வைரலாகும் போஸ்டர். தமிழக வெற்றி கழக தலைவரான நடிகர் விஜய் நேற்று மாமல்லபுரத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல் கூறினார். அதோடு அவர்களின் குடும்பத்தாரின் கல்வி மற்றும் மருத்துவ செலவையும் தான் ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார். இந்த நேரத்தில் திருச்சி மாவட்டம் முழுக்க ஒட்டப்பட்டுள்ள ஒரு போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த போஸ்டரில் அக்டோபரில் வீர வணக்கம், முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதோடு எங்களை மறந்துவிட்டாயே விஜய் அண்ணா, கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உங்களை பின்தொடர்கிறோம், ஆனால் இப்போது எங்களை நினைத்து கூட பார்க்கவில்லை என்ற வரிகள் அந்த போஸ்டரில் இடம்பெற்றுள்ளது. கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தத்து பிள்ளையாக இருப்பேன் என்று அறிவித்துள்ளீர்கள். ஆனால் எங்கள் குடும்பம் நடுரோட்டில் கிடக்கிறது. நீங்கள் மறந்தாலும் நீங்கள் மேலும் மேலும் உயர வேண்டும், எங்கள் ஆத்மா உங்களை வழிநடத்தும் என்ற வரிகளும் அந்த போஸ்டரில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த போஸ்டரை வீர தேவேந்திர மக்கள் முன்னேற்ற அறக்கட்டளை திருச்சி மாவட்டம் முழுக்க வெளியிட்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், விஜயின் தமிழக வெற்றி கழகம் கடந்த ஆண்டில் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்தினார்கள். அப்போது திருச்சி அருகே நடந்த ஒரு கூட்ட நெரிசலில் இரண்டு தவெகவினர் உயிரிழந்தார்கள். அப்போதும் விஜயும் அவரது கட்சி நிர்வாகிகளும் இரங்கல் தெரிவித்தார்கள். ஆனால் அந்த உயிரிழந்த தவெகவினரின் குடும்பத்திற்கு இதுவரை விஜய் எந்த உதவியும் செய்யவில்லையா. அதன் காரணமாகவே கரூரில் உயிரிழந்தோரின் குடும்பத்துக்கு நிவாரண உதவி செய்யும் விஜய், திருச்சி தவெக தொண்டர்கள் இரண்டு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அந்த குடும்பத்தினருக்கு எந்த உதவியும் செய்யவில்லையே என்பதை அவருக்கு நினைவூட்டும் வகையில் இந்த போஸ்டரை வெளியிட்டுள்ளார்கள். அதனால் இந்த போஸ்டர் விஜயின் கவனத்திற்கு வரும்போது இப்போது நாற்பத்தி ஒரு குடும்பத்தை தத்தெடுத்துள்ள அவர் அந்த இரண்டு குடும்பத்தையும் சேர்த்து நாற்பத்தி மூன்று குடும்பங்களாக தத்தெடுத்துக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
உச்ச நீதிமன்றத்துக்கு விரைவில் புதிய தலைமை நீதிபதி. தற்போது உச்ச நீதிமன்றத்தில் பி ஆர் கவாய் தலைமை நீதிபதியாக பதவி வகித்து வருகிறார். கடந்த மே பதினான்காம் தேதி பதவியேற்ற இவர் உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாகும். இந்நிலையில் பி ஆர் கவாயின் பதவிக்காலம் வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியோடு முடிவடைகிறது. அவரை அடுத்து தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்கும்படி மத்திய சட்ட அமைச்சகத்துக்கு நீதிபதி பி ஆர் கவாய் பரிந்துரை செய்திருக்கிறார். இவர் உச்சநீதிமன்றத்தில் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக வருகிற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதவி வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீதிபதி சூரியகாந்த் ஹரியானா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஹரியானா மட்டுமின்றி பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாகவும் பணியாற்றியவர். அதன் பிறகு இமாச்சல பிரதேச நீதிமன்ற தலைமை நீதிபதியான அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில்தான் வருகிற நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் நியமிக்கப்பட உள்ளார். இவர் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்த சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதை நீக்கியவர். அதோடு பேச்சு சுதந்திரம், ஜனநாயகம், ஊழல் சம்பந்தப்பட்ட பல வழக்குகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புகளை அளித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.